சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உலக சுகாதார தின விழா அண்மையில் கொண்டாடப்பட்டது. இந்த பகுதியில் விளிம்பு நிலையில் உள்ளவர்களுக்கு பல உதவிகள் புரியும் சியர்ஸ் சமூக நல அமைப்பின் இயக்குனர் கல்யாணசுந்தரம் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தினார். சமம் அறக்கட்டளையின் தலைவர் ராதா தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநகராட்சி காசநோய் பிரிவு சுகாதார அதிகாரி பிரகாஷ், எச்எம்எஸ் தொழிற்சங்கத்தின் சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ், மனிதம் பவுண்டேஷன் இயக்குனர் கருணாநிதி ஆகியோர் மாற்றுத்திறனாளிகள், மனநலம் குன்றியோர் மற்றும் முதியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் யுவர்ஸ் ரவி, பிஎஸ்எம் பேக்கிங் உரிமையாளர் முருகதாஸ், அரண் காவலன் மீனாட்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சுஜாதா, மாற்றுத்திறனாளிகள் உட்பட பல்வேறு பிரிவினர்களுக்கு தாங்கள் மேற்கொண்டு வரும் உதவிகளுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஐயா கொஞ்சம்.
நீங்க சென்டரா போனா கரெக்டா வந்து.
முன்னதாக சியர்ஸ் அறக்கட்டளை தலைவர் சி எஸ் கீதா வரவேற்புரையாற்றினார். முடிவில் மஞ்சுளா நன்றி கூறினார்.
இன்னும் கொஞ்சம் சென்டரா வந்தா கரெக்டா வந்து.
போவதும் இயல்பானது. மனிதன் வந்துட்டு பிறப்பது இறப்பது மாதிரி நோய் வருவதும் போவதும் இயல்பானது. ஆனா இயல்பான நேரங்களை வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்? நோயாளிகளை அப்புறப்படுத்தி வைக்கிறோம். நோயாளிகளை இந்த நே இந்த நேரங்கள்ல தான் பார்க்கணும், இந்த நேரங்கள்ல தான் பேசணும். ஆனா.
நான் தங்கம் அறக்கட்டளையிலிருந்து பொறுப்பில் இருக்கிறேன். சிஎஸ் சிஎஸ் நிறுவனமும் சம் நிறுவனமும் சேர்ந்து ஒவ்வொரு மாதமும் மன வளர்ச்சி குன்றினவர்களுக்கும் டிபி பேஷண்ட்டுக்கும் உதவியற்ற முதியோருக்கும் மாதம் மாதம் ப்ரொவிஷன் வழங்குறாங்க. அப்புறமா டெய்லியும் வந்து தினமும் சாப்பாடு போடுறோம். இது போல பல உதவிகளை சிஎஸ் நிறுவனமும் சமூக நிறுவனமும் சேர்ந்து இந்த வியாசர்பாடி நிறுவன வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து
ம் ம்.
இது போல பல படிக்கிற பசங்களுக்கு டியூஷன் சென்டர் வச்சிருக்காங்க. படிக்கிற பசங்களுக்கு ஃபீஸு மற்ற நல்ல உபகரணங்கள்லாம் இங்கே கொடுக்குறோம். இது போல சில நல்ல உதவிகளும் மக்கள் மக்கள் மத்தியில நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆதரவோடு இதை செய்ய நாங்கள் முற்பட்டு வரணும். மக்கள் மத்தியில செய்யறதுனால மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வும் கிடைக்கணும், நல்ல பாதுகாப்பும் தரணும். மக்கள் எங்களுக்கு இது சிறப்பாக நடந்தால் உங்க ஒத்துழைப்பு தான் மிக முக்கியமாக எங்களுக்கு தேவைப்படுது.